பாரதிதாசன் இவருக்கெல்லாம் வந்து அறிமுகமே தேவையில்லை. அவருடைய தமிழ் அப்படிப்பட்டது. அவர் வந்து அவர் எழுதுகிற பாருங்க, குயில் கிழமை இதழுக்கு இரண்டாண்டு தொடங்குகிறது. இது குயிலின் இரண்டாவது ஆண்டின் முதல் இதழ். குயில் தொடக்கம் முதல் முதலாண்டில் இறுதியாகிய ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாம் இதழ் வரைக்கும் தமிழை எதிர்ப்பாரை எதிர்த்தும் தமிழரை எதிர்ப்பாரை எதிர்த்தும் தொண்டு செய்து வந்துள்ளது. மற்றும் தமிழின் மேன்மை, தமிழரின் மேன்மை, தமிழின் தொன்மை, தமிழரின் தொல்புகழ் ஆகிய உண்மை வெளிச்சத்தை இரண்டு நெஞ்சங்களெல்லாம் செலுத்த பாடுபட்டு வந்திருக்கிறது குயில். தமிழகத்தில் தோன்றியுள்ள இயக்கங்கள், கட்சிகள் பலவற்றிலும் திராவிடர் கழகம் ஒன்றே தமிழ் தமிழர் நலன் கோரி உழைப்பது. அவ்வியக்கம் ஒன்றாலேயே தமிழர் தமிழ் தமிழர் நன்னிலை அடைய செய்ய முடியும் என்ற உண்மையை எடுத்துக்காட்டு வந்துள்ளது குயில். ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளாக கீழ் நோக்கி சென்று கொண்டிருந்த தமிழகத்தை நன்னிலை நோக்கி நடத்த கிடைத்த தலைவர் ஒருவரே, அவர்தான் நம் பெரியார் என்ற பொன்னான உண்மையை தன் நிலையறியாது தலை கவிழ்ந்து போகும் பல புன்னைக்காய்களும் உணரும் வண்ணம் அறிவு போட்டி வர மறந்ததே இல்லை குயில். யார் புன்னைக்காய்கள்னு யாரை சொல்கிறாரு? சீமான் போன்றவர்களை சொல்கிறார். இவ்வாறாயின் உயர்ந்த கொள்கைகளை வைத்து குயில் கூவி வருகையில் அவற்றில் ஒன்றையேனும் எவரும் எதிர்ப்பதன் வாயிலாக குயிலின் இன்னிசையில் ஒரு எழுச்சியை உண்டாக்காதது பற்றி வருந்தியதுண்டு. எதிர்ப்பு ஏற்படும் மக்கள் ஆற்றல் குயில் மற்றும் இந்த தமிழகம் கெட்டது பார்ப்பனரால், இனியும் கெடுமெனில் அது பார்ப்பனரால் என்பது குயிலின் அசைக்க முடியாததும் உண்மையானதுமான நம்பிக்கை. ஆதலால் பார்ப்பனனையும் பார்ப்பனனுக்கு பிறந்தவனையும் எதிலும் எப்போதும் எக்காரணமும் நம்பலாகாது, சேர்க்கலாகாது, ஆதரவு தரலாகாது. அவர்களால் தமிழருக்கு இழிவுதான் அப்படிங்கிறாரு பாரதிதாசன். இப்போது ஆபத்து எங்கே இருக்குதுங்க? பார்ப்பனர்கள் வசம் இருக்குது. அதை விட்டுட்டு திராவிடர் வந்து ஒழிச்சே ஆகணும், பெரியார் ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சீமான் களம் காண்பது வந்து இது தமிழர்களை வந்து மேலும் மேலும் கீழே கொண்டு போகிறது தான் அது வந்து உதவி புரியும். அது பாரதிதாசன் என்ன சொல்கிறார் பாருங்க, ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளாக கீழ் நோக்கி சென்று கொண்டிருந்த தமிழகத்தை, தமிழகம் வந்து அந்த அளவு கீழே போயிருந்துச்சு. மற்றவங்கெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ ரெட்டைமலை சீனிவாசனாக இருக்கட்டும், மற்றவர்கள்லாம் வந்து நிறைய தொண்டு செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் பெரியாருடைய இதுதான் வந்து மக்கள்கிட்ட போய் அதிகமாக போய் சேர்ந்தது. அதுதான் நம்ம இங்கே சொல்கிறோம். பெரியாரும் செஞ்சுருக்கிறார், அவர்களும் செஞ்சிருக்கார், ரெட்டைமலை சீனிவாசன் செஞ்சுருக்கிறாங்க, இன்னும் வ உ சி செஞ்சுருக்கிறார், எல்லாருமே செஞ்சுருக்கிறாங்க. ஆனாலும் பெரியாரை வந்து சிறுமைப்படுத்தி அவர்களை வந்து உயர்த்தி பேசுகிறத நம்ம ஒத்துக்க முடியாது. எல்லாரும் பாடுபட்டிருக்காங்க. பெரியாருக்குள்ள மரியாதையை அவர்கள் கொடுக்கணும் கண்டிப்பாக. அதுதான் பாரதிதாசன் சொல்கிறார். அடுத்து மேலும் சொல்கிறார் பாருங்க, முதலாளிகள் எவராவது ஒருவர் முட்டாளாக இல்லாமலும் இருக்கலாம். அவர் இதென்ன மட்டமாக இருக்கிறது என்று கேட்டால் அப்போதுதான் பணம் வரும் என்று ஒரு போடு போட்டு விட வேண்டும். எழுத்துப்பிழை, சொற்பிழை, பொருட்பிழை நல்ல வேலையாய் எழுத்தாளருக்கு தெரியாமல் இருந்தால் அதை பெருமையாக கொள்ள வேண்டும். அடுத்து சொல்கிறார் பாருங்க, பொதுநெறி. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு திரைப்பட எழுத்தாளர் காட்ட வேண்டிய பொதுநெறிகள் இரண்டு உண்டு. ஒன்று பெரியார் நெறி, மற்றொன்று ராஜா ராஜகோபாலாச்சாரி நெறி. முன்னது தமிழர் நெறி, மற்றது ஆரிய நெறி. அதாவது பெரியாரும் ராஜகோபாலாச்சாரியும் முன்னா வாழ்ந்த காலம் அது. அந்த டயத்தில் அவர் சொல்கிறார், ஒன்று பெரியார் வழி தான் தமிழர்களுடைய வழி, மற்றது ஆரிய வழி அப்படிங்கிறார். ஆக அவர் வந்து கன்னடர்னு அவரை வந்து ஒதுக்கலை. தமிழுக்காக யாரெல்லாம் பாடுபடுறாங்களோ அவர்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அவர் எந்த மொழியாக இருக்கட்டும். இந்த கன்னடமே வந்து எங்கேருந்துங்க வந்துச்சு? அதோட ஆதி மொழி யார்? தமிழ் தானே. கன்னடமும் சமஸ்கிருதத்தையும் பிரித்து பார்த்தீங்கன்னாக்க கடைசியில் தமிழ் வந்து தான் நிற்கும். தெலுங்கையும் நீங்கள் சமஸ்கிருதத்தையும் பிரிச்சிங்கன்னு வச்சுங்களேன், தெலுங்கு மொழியில் கலந்துருக்கிற தமிழ் சொற்களை பிரிச்சிங்கன்னா, இதை சமஸ்கிருத சொற்களை பிரிச்சிங்கனாக்க தமிழ் தான் வந்து நிற்கும். அதான் வந்து தெலுங்குக்கு வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வரலாறு கிடையாது. எல்லாம் புதுசாக உருவாக்கப்பட்ட மொழி அதெல்லாம். அவர்களும் தமிழர்கள் தான். அதை வந்து நீ வந்து நான் வந்து மரத்தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி பார்த்தாக்க இங்கே வந்து யாருமே வந்து உண்மையான தமிழர்களே கிடையாது. என்னங்க, எல்லாருமே ஒரு ஒரு வகையில் பிரிஞ்சு வந்தவங்க தான். இந்த தமிழர்களே வந்து கேரளாவில் போயிருக்காங்க, தெலுங்கர்களாக மாறி இருக்கிறாங்க, கன்னடர்களாக மாறி இருக்கிறாங்க, துளுவர்களாக மாறி இருக்கிறாங்க. எல்லாத்துடைய ஆதிமொழி வந்து தமிழ் தான். அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாது முறை யாவரும் கேளீர் அப்படிங்கிறாரு யார்? கணியன் பூங்குன்றனார். இப்போ வந்து நம்ம சீமான் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு வந்து தமிழர்கள் மட்டுமே போதும், மற்றவர்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாது, இங்கெல்லாம் வெளியேறணும், ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் தான் இருக்கணும். இது வந்து மிக மிக மட்ட ரகமான அரசியல். இது இப்போ பெரியார் ஒதுக்க முடியுமா? கலைஞரை ஒதுக்க முடியுமா? ஜெயலலிதா ஒது ஒது ஒதுக்க முடியுமா? எம்ஜிஆர் ஒதுக்க முடியுமா? எல்லாருமே யார் உண்மை தமிழர்கள் யாரை சொல்ல முடியும்? எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டால் அவர் மலையாளி, இப்போ ஜெயலலிதா எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து கன்னட பாப்பாத்தி, இவர் கலைஞர் எடுத்துக்கிட்டால் தெலுங்கர். இப்படி எல்லா எல்லா மொ மொழிகளும் வடமொழி தான் நீங்கள் வந்து பிரித்து பார்க்கணும். வடமொழி, தென்மொழி, அந்த வகையில் தான் இப்போ பிரிவினை இருக்கணும். முடிஞ்சு நீங்கள் வந்து இந்த தென்மொழிகளிலே நீங்கள் வந்து பிரிவினை உண்டு பண்ணீங்கன்னாக்க அது வடமொழி வளர்ச்சிக்கு தான் அது உதவும். அதுதான் இவர் சொல்கிறாரு.
இவற்றில் பெரியார் கொள்கையில் கொள்கையால் பெருமை தேடிக்கொள்ள வேண்டும். ஆரிய நெறிக்கே அடிமைப்பட வேண்டும். என்ன ஏனென்றால் ஏதுங்கட்ட ஆரியர் தாம் நம்மை தலையில் தூக்கி கொண்டு ஆடக்கூடும். அதிலும் நம் எழுத்தாளர் கூட்டத்தில் ஆரியனுக்கு பிறந்தவன் இருந்தால் அவனுக்கு முதன்மை கொடுக்க வேண்டும். குறிப்பிட்ட இந்த நான்கும் இன்றியமையாதவை எழுத்தாளருக்கு. குயில் கிழமை இதழ் இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. என்னங்க பாரதிதாசனை வந்து எழுதுகிறார். இப்போ சீமான் நம்ம கேட்குறது, பாரதிதாசன் எந்த அளவு தமிழை கரைச்சி குடித்தவர், தமிழுக்காக எவ்வளோ தொண்டாற்றியவர். அவர் சொல்கிறாரு, ஒன்று பெரியார் வழி இருக்கிறது, இன்னொன்று ராஜகோபாலாச்சாரி வழி. ரெண்டில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க? பெரியார் வழி வந்து தமிழர் நெறி, மற்றது ஆரிய நெறி. அப்போ ஆரியத்துக்கு ஒரு துணை போகிறார். பட்டவர்த்தனமாக தெரியுது, ஆரியத்துக்கு சீமான் சொம்பு தூக்குறார். அதில் வந்து தமிழர்கள் வீழ்ந்து விடக்கூடாது, அதுதான் நம்ம சொல்ல வர்றது.